Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் புடலங்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சுவையான இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ஒரு 2 புடலங்காய் எடுத்துருக்கேங்க. அதனோட தோல் சீவி இருக்குங்க. தோலை சீவி கட் பண்ணிட்டேங்க. இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. குக்கரில் சேர்த்து இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு காஃபி டம்ளரில் பாதி டம்ளர் சேர்த்தா போதும். சேர்த்து இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து குக்கர் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு விசில் வரட்டுங்க. இந்த ஒரு விசில் வந்த உடனே எடுத்து திரும்பவும் ப்ரெஷரை எடுத்துருங்க. ப்ரெஷரை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடிக்கட்டுங்க. கடுகு வெடிச்சிடுது. இப்போ வெடிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த கடலைப்பருப்பு நல்லா செவக்கட்டுங்க. இப்போ கடலைப்பருப்பு செவக்குது. இப்போ செவந்துடுச்சு. இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்து இதுக்கு ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் விட கம்மியாக சேர்த்துக்கோங்க. மஞ்சளை சேர்த்து மஞ்சளை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்ச புடலங்காயை எடுத்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் சேர்க்குறேன். இதில் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. பாருங்கள், நல்லாவும் வெந்திருக்கு. இது கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த நம்ம சேர்த்துருக்கிற இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக இதிலேயே வற்றிடணுங்க. வத்துற வரைக்கும் இதை வதக்கிக்கணும். இப்போ இதுக்கு கொஞ்சமாக இதில் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன் நான். ரொம்பவே நல்லா இருக்குங்க இது. பாருங்கள், தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. தண்ணி ஃபுல்லாக வத்தட்டுங்க. இதுக்காக நான் தேங்காய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அதனுடைய ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கேங்க. ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்துருக்குங்க. பூண்டையும் சேர்த்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க இந்த பொரியல் இப்படி சேர்க்குறதால. தேங்காய், சீரகம், பூண்டு மூணுமே சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது கம கமன்னு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்படி செஞ்சு போட்டு நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மட்டும் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாம்பார் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும், சுவையாக இருக்குங்க. இப்போ நான் வந்து இதுக்கு ப்ளைன் முட்டை ஆம்லேட் தாங்க செஞ்சுருக்கேன். முட்டை ஆம்லேட் வச்சுருக்கேங்க. சாதம் செஞ்சுருக்கேங்க. சாதம், ரசம், ஆம்லேட் இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரசத்தோட வீடியோ போட்டிருக்கேங்க, பாருங்கள். சேனலில் போய் பாருங்கள். Thank you.